மத்தேயு 7ல இயேசு சொல்றாரு, கெட்ட தகப்பன்மாரே தங்கள் பிள்ளைகளுக்கு கிறிஸ்துமஸ்க்கெல்லாம் கிஃப்ட் வாங்கி கொடுக்கறாங்கோ, இதை வாங்கி கொடுக்கறாங்கோ, நல்ல ஈவுகளை கொடுக்கிறார் என்றால் அதை விட உங்கள் பரம தகப்பன். அப்ப அவருடைய எண்ணமே ஏக்கமே என்னங்க? நல்லது செய்யணும்னு தானே. இருக்கீங்களா? ரோமர் 8:28 உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆமென். அன்றியும் அன்றியும் பக்கத்துல எனக்கு நல்லா தெரியுங்க. என்ன தெரியும்? அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டு தம்மேல் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக. தொடங்கும் போது ஒரு துன்பம், ஒரு கஷ்டம், வழியில சில பாடுகள், ஆனா முடிச்சு பார்த்தா எல்லாமே நல்லா நடக்குதுங்க. நல்லா நடக்குதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம், இது வேற யாராலும் ஆகவில்லை, இது கர்த்தராலே ஆகும். எத்தனை பேர் சொல்ல முடியும் வாழ்க்கையில் எனக்கு எல்லாம் நல்லா நடக்குதுன்னு? எல்லாம் நல்லா நடக்குதா? அழுத, ஆனா அது நல்லா நடக்குது. புலம்பின, ஆனா இப்ப எல்லாம் நல்லா நடக்குது. இந்த நல்ல சமயக்காரன் சமைக்கும் போது மஞ்சள், சகோதரிங்கெல்லாம் ரெடி, அப்புறம் என்ன இருக்கு, காரம் மசாலா, தேங்காய் அரைச்சது, கொத்தமல்லி, வேற என்ன இருக்கு சொல்லுங்களேன். இதெல்லாம் அப்படி லைட்டாக வச்சிருப்பாரு. இப்போ இதெல்லாத்தையும் எடுத்து அவர் என்ன செய்யணும்? கலக்கணும். கலக்கி ஒரு ஏதோ ஒரு டிஷ் பண்றார். தனித்தனியாக சாப்பிட்டு பாருங்களேன். கொத்தமல்லி கசக்கும், கரம் மசாலா சாப்பிட முடியுமா? உப்பை நல்லா ஒரு 3 ஸ்பூன் சாப்பிட்டு பாரு, உப்பை தின்னவன் இப்படி பல பிரச்சனைகள் இருக்கு. ஆனா செஃப் அதை அழகா பண்ணும்போது எல்லாம் நன்மைக்கு. இப்படி சொல்லிட்டோம், துவக்கத்துல துன்பங்களும் கஷ்டங்களும் இருந்தாலும் கர்த்தரை நம்பி விசுவாசத்துல நிற்கும் போது எல்லாமே நல்லாவே தான் நடக்கும்.